Hello friends, welcome back to my channel Sweet and Spice. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான ஸ்ரீலங்கன் ட்ரெடிஷ்னல் ஃபுட் தான் செய்ய போகிறேன். ஸ்ரீலங்காவில் நீங்கள் எந்த வீட்டுக்கு போனீங்கன்னாலும் கண்டிப்பாக இது இல்லாமல் இருக்கவே இருக்காது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நைட் டின்னருக்கும் இதுதான் ஹீரோ. அப்படி என்ன டிஷ்ஷுன்னு தானே நீங்கள் எல்லோரும் யோசிக்கிறீங்க? எஸ், இது வேறு ஒன்றும் இல்லை, இது பேர் idicha sambal. இதை நாம் இடியப்பம், புட்டு, தோசை, ஆப்பம் இப்படி எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளார போவோம். நான் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு முழு தேங்காயை திருவி எடுத்துருக்கிறேன். திருவும் போது நம்ம தேங்காயில் இருக்கிற அந்த கருப்பெல்லாம் திருவக்கூடாது, வெறும் வெள்ளை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். ஒரு கையளவு சின்ன வெங்காயம் நான் இதை உரித்து எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் போடணும். காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. நான் ஒரு 15 காஞ்ச மிளகா எடுத்துருக்கிறேன். இந்த சம்பலுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு எடுத்துருக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். புளி பேஸ்ட் மட்டும் கொஞ்சம் நல்லா திக்காக ஒரு 2 ஸ்பூன் வர மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் சோம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை செய்கிறதுக்கு ஒரு பேன் ஒன்று வச்சுக்குவோம். அதில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கிறேன். நாம் இதில் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு மிளகாயை பொரித்து தான் செய்ய போகிறோம், வதக்கி இல்லை, அதை அப்படியே இந்த எண்ணெயில் போட்டு பொரித்து நம்ம எடுத்து செய்யணும். பொரிக்கும் போது கலர் வந்து ரொம்ப கருப்பாயிடக்கூடாது. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் அந்த மிளகா கொஞ்சம் அந்த மொறு மொறுன்னு வரும் தெரியும் இல்லையா, அந்த மாதிரி வரும்போது நீங்கள் எடுத்துருங்க. எனக்கு இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்குது, அதனால் நான் எடுத்துட்டேன். இப்போ அதே எண்ணெயில் நம்ம எடுத்து வச்ச சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கி எடுத்துக்குவோம். அதுவும் கொஞ்சம் பொரிச்ச மாதிரி தான் எடுக்கணும், ரொம்ப பொரிய தேவையில்லை, ஓரளவுக்கு. இப்போ ஒரு கலராக மாறிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஃப்ரை பண்ண விடுவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு நம்ம முன்னாடியே போட்டால் கருகி போயிடும், அதனால் வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமேட்டு போட்டுக்குவோம். கருவேப்பிலையும் இப்போ நான் போட்டுக்கிறேன். போட்டு ரெண்டையும் போட்டு இந்த ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் பொரித்து எடுத்துக்குவோம்.
கண்டிப்பாக இந்த sambal செய்யும்போது நீங்கள் பெரிய பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணாதீங்க, சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெயில் நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் இப்போ இதை எடுத்துட்டேன். இப்போ இந்த சம்பலை வந்து நான் மிக்சியிலலாம் போட போகிறது கிடையாது. நம்ம இடித்து எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட உரல் இருந்துச்சுன்னா நீங்கள் இடித்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு கூட நீங்கள் செஞ்சுக்குங்க. ஆனால் உரலில் போட்டு நீங்கள் இடித்து செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். முதல்ல நம்ம காஞ்ச மிளகாயை போட்டுக்குவோம். வெங்காயம் போடக்கூடாது, காஞ்ச மிளகாயை போட்டுக்குவோம். காஞ்ச மிளகாயோட ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டிங்கன்னா தான் நல்லா இடிக்க முடியும். அதுக்காக நம்ம உப்பு போட்டு இடிக்கிறோம். உங்களுக்கு அடுப்பு மேடையில் வச்சு செய்கிறது கம்ஃபர்ட்டாக இல்லை அப்படின்னா கீழே எடுத்து வச்சு செஞ்சுக்குங்க. நான் கீழே ஒரு துணி வச்சு தான் இந்த உரலை வச்சு நான் இடிக்கிறேன். நடுவில் நடுவில் கரண்டியில் சைடில் இருக்கிறது எல்லாத்தையும் தள்ளி தள்ளி சென்டரை கொண்டு வந்து திருப்பி ஒரு தடவை இடிச்சுக்குங்க. இப்போ நான் பொரிச்சு வச்ச வெங்காயத்தை அப்படியே போட்டுக்கிறேன். வெங்காயத்தை நீங்கள் ரொம்ப நைஸாக குத்தி எடுக்கணும்னு இல்லை, வெங்காயம் கொஞ்சம் கடிப்பட்டால் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு எந்த பதத்தில் இருக்கணுமோ அதை இது பண்ணிக்கோங்க. நான் செய்கிற மாதிரியே நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் குத்தி எடுத்துக்குங்க. திருப்பி கொஞ்சம் உப்பையும் போட்டுக்குங்க. உங்களுக்கு அந்த தேங்காய்க்கு எந்த அளவு உப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. எனக்கு கொஞ்சம் கை வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு, அதனால தான் அடுத்த கையில் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் சோம்பேறித்தனம் பார்க்காம இப்படி ஒரு தடவை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு உங்கள் வீட்டில் அடிக்கடி எங்களுடைய சாப்பாடு மாதிரியே நீங்களும் சமைச்சு சாப்பிடுவீங்க. கண்டிப்பாக இடியப்பம்லாம் வாங்கினாலும் சரி செஞ்சாலும் சரி இது கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க.
தேங்காய் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக திருவி நம்ம செய்கிறனால இதில் ஒரு டேஸ்ட் இருக்குது. அந்த பேக்கெட்டில் வர்றது நீங்கள் செய்யாதீங்க, ஃப்ரெஷ்ஷாக திருவி போட்டு செய்யுங்க. இப்போ தேங்காயை நல்லா குத்தி எடுத்துக்கோங்க, நல்லா போட்டு இடியுங்க. இது கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் செத்த மிளகா அவ்வளோ காஞ்ச மிளகா அவ்வளோ வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. தேங்காயை நீங்கள் இப்படி இடிக்கும் போது அதுலேருந்து ஒரு பாலும் வரும் இல்லையா, அதெல்லாம் சேர்ந்து வரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே மாசி எல்லாம் போட்டு செய்வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதை இன்னொரு நாள் நான் உங்களுக்கு அதே மாதிரி செஞ்சு காட்டுறேன். அது பேர் masi sambal. இப்போ நான் அந்த புளி வந்து எவ்வளோ பார்த்தீங்களா எவ்வளோ திக்காக இருக்குன்னு அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு நான் அதில் ஒரு 1.5 ஸ்பூன் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அந்த தேங்காய்க்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். இது புளி நீங்கள் விட விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஹாஃப் லெமன் கூட நீங்கள் புளிஞ்சு எடுத்து விட்டுக்கலாம். இப்போ டேஸ்ட் பார்த்துக்குங்க, உப்பு புளி எல்லாம் உரைப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. அவ்வளோதான், நம்மளுடைய sambal ரெடி ஆயிடுச்சு. இந்த சம்பலில் பச்சை வெங்காயமும் போட்டு செய்வாங்க. அதுவும் உங்களுக்கு இன்னொரு நாள் நான் செஞ்சு காட்டுறேன். முதல்ல இந்த sambal நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இடியப்பத்தோடலாம் வச்சு சாப்பிட அப்படி அருமையாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய sambal ரெடி. டேஸ்டியான ஸ்ரீலங்கன் ட்ரெடிஷ்னல் ஃபுட் இது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அது பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஸ்வீட் அண்ட் ஸ்பைஸ்.